தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவின் இறுமாப்பு, திமுகவின் அகம்பாவம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியிருந்தார். அதற்கு பதிலடியாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் மக்கள் சக்தி தான் தீர்மானிக்கும், இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறவிட மாட்டோம், தமிழக வெற்றி கழகம் அதை தடுக்கும் என்று கூறியிருந்தார். அதற்கு பதில் கொடுக்கும் விதமாக நேற்றைய தினம் கனிமொழி அவர்கள் இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என்று இருமாப்புடன் சொல்கிறோம் என்று அவர் தெரிவித்தார். அதாவது திமுக கூட்டணி பலமாக இருக்குது, எதிர்கட்சிகள்லாம் சிதறி போயிருக்குது, அதனால் நாங்கள் எளிதில் வெற்றி பெற்று விடுவோம் இரநூறு தொகுதியில் அப்படின்னு இருமாப்புடன் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. உங்கள் கூட்டணி பலமாக இருக்கும், ஆனால் வெற்றியோ தோல்வியோ அதை மக்கள் சக்தி தான் தீர்மானிக்கும், அதை புரிஞ்சுக்கோங்க. ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ராஜீவ்காந்தி படுகொலை தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. ஆனால் அதே கூட்டணி திமுக காங்கிரஸ் கூட்டணி தொண்ணூற்றி ஆறில் படுதோல்வி அடைஞ்சிச்சு. நாலே நாலு சீட்டு தான் முடிச்சு, இரநூத்தி முப்பது தொகுதிகளில் தோல்வி அடைஞ்சிச்சு. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக ஆட்சியுடைய ஆணவம், அகம்பாவம், கொள்ளை, கஜானா காலி பண்ணது, இதுதான் காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் திமுக தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. ஆனால் தொண்ணூற்றி எட்டில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் மண்ணை கவ்வியது. நாற்பது தொ நாற்பது தொகுதியில் முப்பது தொகுதியில் படுதோல்வி அடைஞ்சி திமுக தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணி. இதுக்கு காரணம் ஆட்சிக்கு வந்த ரெண்டே வருஷத்தில் திமுகவுடைய ஆணவ போக்கு, அகம்பாவம் தான், இருமாப்பு தான் காரணம். அதை முத புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் நடைபெற்ற பத்து தேர்தல்களில் உள்ளாட்சி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், சட்டசபை தேர்தல் அவற்றை கணக்கிட்டோம்னா நடைபெற்ற பத்து தேர்தலில் நீங்கள் ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பதினைந்து சதவீத வாக்குகள் உங்களுக்கு குறைவாக கிடச்சிருக்கு, அதை புரிஞ்சுக்கோங்க. சட்டசபை தேர்தலோடு ஒப்பிடும்போது பதினைந்து சதவீத வாக்குகள் குறைவாக நீங்கள் வாங்கியிருக்கீங்க. இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க, சீமான் களத்தில் இருக்காப்புல, லண்டன் போல் அண்ணாமலை திரும்பி வந்திருக்காப்புல, திமுக மேலே ஊழல் குற்றச்சாட்டு பெருகிட்டு இருக்கு. இன்னும் ஆட்சி தேர்தல் வரக்குள்ள பத்து அமைச்சர்கள் சிறைக்கு செல்வாங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தோம்னா கூட்டி கழித்து பார்த்தோம்னா திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு காத்திருக்கு, அதை புரிஞ்சுக்கோங்க. அதை விட்டுவிட்டு நூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம்னு சொல்லி இருமாப்போடு சொல்கிறீங்கல்ல, அகம்பாவ அகம்பாவத்தோடு சொல்கிறீங்கல்ல, உங்களுடைய இருமாப்பும் அகம்பாவமும் உங்களுடைய தோல்விக்கு தான் வழிவகுக்கும், வெற்றிக்கு வழிவகுக்காது. நீங்கள் மண்ணை கோ கவ போகிறது ரொம்ப நாள் கிடையாது. உங்களுடைய அமைச்சர்கள் எல்லாம் சிறைக்கு போகிற நாட்கள் எண்ணப்பட்டு வருகிறன.
நீங்கள் இரநூறு தொகுதியில் டெபாசிட் இழ போகிறீங்க, இழக்க போகிறீங்க. அதான் உண்மை. இரநூறு தொகுதியில் ஜெயிக்க போகிறது கிடையாது. உங்களுடைய ஆணவம், உங்களுடைய அகம்பாவம், உங்களுடைய இருப்பா இறுமாப்பு இவை உங்களுக்கு இரநூறு தொகுதியில் டெபாசிட் இழப்பை தருது. அதை முதல் புரிஞ்சுக்கோங்க.